ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். சுகமாயிருப்பீர்களாக, மகிழ்ச்சியாயிருப்பீர்களாக. நேற்றைய தினத்திலே நல்ல ஆசீர்வாதம் உள்ள வல்லமை உள்ள ஆராதனைகளை நீங்கள் பங்கெடுத்திருப்பீர்கள் என்று சொல்லி நான் நம்புகிறேன். இந்த திங்கட்கிழமை காலையில ஒரு வேத பகுதியை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். முப்பதாம் சங்கீதத்தினுடைய ஒன்பது பத்து பதினொன்றாம் வசனங்களை நான் வாசிக்கிறேன். கர்த்தாவே, நீர் எனக்கு செவி கொடுத்து என்மேல் இரக்கமாயிரும், கர்த்தாவே நீர் எனக்கு சகாயராயிரும் என்று சொல்லி கர்த்தாவே உம்மை நோக்கி நான் கூப்பிட்டேன், கர்த்தரை நோக்கி நான் கெஞ்சினேன். So this was the prayer of David. அதாவது அவனுடைய கிரக பிரதிஷ்டையினுடைய பாட்டாகிய சங்கீதம். ஒரு வீட்டை கட்டி அதை பிரதிஷ்டை பண்ணி ஹவுஸ் வார்மிங் சமயத்தில் அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே நான் இப்படிலாம் இருந்தேன், நான் உம்மை நோக்கி கூப்பிட்டேன், உம்மை நோக்கி நான் கெஞ்சினேன், இப்போ இந்த வீட்டை பிரதிஷ்டை பண்ற அளவுக்கு எனக்கு உதவி செய்தீர். அது எப்படி செய்தீர்? பதினோராம் வசனம் ரொம்ப அழகான வசனம். என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர், என் மகிமை உம்மை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என்னை இரட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடை கட்டினீர். ஸோ அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வீட்டை கட்டிப்பார் கல்யாணத்தை பண்ணிப்பார். ஸோ இவர் ஒரு வீட்டை கட்டினார், ராஜா தான். ஆனா அந்த வீட்டை கட்டுற வேளையில அவருடைய ஜெபம் என்னவா இருந்தது என்று கேட்டால், என் மேல் இரக்கமாயிரும், எனக்கு சகாயம் பண்ணும், உம்மை நோக்கி கூப்பிட்டேன், உம்மை கெஞ்சினேன். அப்ப இவ்வளவு அந்த மாதிரி ஜெபம் பண்ண போது ஆண்டவர் என்ன செய்தார் என்று கேட்டால், சங்கீதக்காரனே சொல்கிறான், என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றினீர். அது தமிழ்ல வாசிக்கிறது காட்டிலும் இங்கிலீஷ்ல வாசித்தா ரொம்ப அழகா இருக்கு. எப்படின்னு கேட்டா, you have turned for me my mourning into dancing. என்னுடைய புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றினு சொன்னா, you have turned my mourning into a dancing. அதோட நிறுத்தல, என்னுடைய ரெட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடை கட்டினீர். நான் ரெட்டை உடுத்திட்டு இருந்தேன், இந்த வேலை முடிகிற வரைக்கும் எப்படியோ எப்படியோன்னு சொல்லி ரெட்டை உடுத்துனது நான். ஆனா நீர் அந்த ரெட்டை தூக்கி எறிஞ்சிட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடை கட்டினீர். இந்த நாள் காலையில யாராயிலும் ரெட்டை உடுத்திட்டு சாம்பல்ல உட்கார்ந்து ஐயோ ஐயோ அப்படின்னு சுய பரிதாபத்தில் இருந்தீங்களானா, ஆண்டவர் உங்களுக்கு என்ன செய்ய விரும்புகிறார் என்று கேட்டால், உங்கள் புலம்பலை ஆனந்த களிப்பாய், அதாவது to turn your mourning into dancing மாத்திரமல்ல, உங்கள் ரட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் உங்களை இடைக்கட்ட ஆயத்தமாக இருக்கிறார். பரிசுத்த பிதாவே, எங்களை இந்த வார்த்தைகளை கேட்கிற அருமையான எல்லா மக்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அவருடைய வாழ்க்கையில பல தேவைகளோடு ஜெபித்திருக்கிறார்கள். அந்த ஜெபங்களெல்லாம் கேட்கிறதான நீர் அவருடைய ரட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் இடைக்கட்டினால் இடைக்கட்டுகிறீர். அவருடைய புலம்பல்களை எல்லாம் மாற்றி கர்த்தாவை ஆனந்த களிப்பாய் மாற்றுகிறீர். இதை இந்த மக்கள் இன்றைக்கு அனுபவிக்க அவளுக்கு உதவி செய்யும். காலையில் எழும்பி இந்த வார்த்தைகளை கேட்டு அவர்கள் புறப்படும் பொழுது அவருடைய புலம்பல் ஆனந்த களிப்பாய் மாறுவதாக. அவருடைய ரட்டுகள் எல்லாம் களைந்து மகிமைய வஸ்திரத்தால் கர்த்தாவை உடுத்து வைக்கப்படுவார்களாக. நீர் அதை செய்ததுக்காய் ஸ்தோத்திரம். உங்க நாமத்தை மகிமைப்படுத்தும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இன்னைக்கு உங்களுக்கு புலம்பல் இருக்கக்கூடாது, களிப்பா இருக்கணும். இன்னைக்கு ரெட்டு உடுத்தி இருக்கக்கூடாது, மகிமையின் வஸ்திரத்தால் உடுத்து வைக்கப்பட வேண்டும். God bless you. Amen.